இது சக்தி பூமிடா, இதுக்குள்ள வர முடியாத சாபம் உனக்கு. நான் பிடிவாதக்காரின்னு தெரியும்ல, நான் சொன்னா சொன்னதுதான். கிஃப்டும் கொடுப்பேன், சமயத்துல திட்டும் கொடுப்பேன். மனுஷன் கொன்னா அது கொலை, மகமாயி கொன்னா அது சம்ஹாரம். செஞ்ச தப்புக்கு தண்டனை. தெய்வம் சத்தியத்தை மறந்ததா சரித்திரமே இல்லடி. என்ன செய்யறது, பாசமும் பழி உணர்ச்சியும் ஒரே இதயத்துலதான் இருக்கு. நல்லவங்களும் கெட்டவங்களும் ஒரே இடத்துலதான் இருக்காங்க. நீ சூதுவாது தெரியாதவன், உனக்கு இந்த சூட்சுமம் எல்லாம் புரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சத்தியம், ஒரு நாள் கூட நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்பவுமே உன் நிழலா உன் கூடவே இருப்பேன்.